நாகை அருகே சிதிலமடைந்து காணப்படும் கைலாசநாதர் ஆலயத்தை சீரமைத்து குடமுழுக்கு நடத்த பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நாகப்பட்டினம் மாவட்டம் கீழையூர் கிராமத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த கைலாசநாதர் சிவாலயம் மிகவும் சிதிலமடைந்த நிலையில் உள்ளது. உள்ளே யாரும் சென்று பூஜை செய்ய முடியாத நிலையிலும் முட்புதர்களாலும் மரங்களாலும் சூழப்பட்டுள்ள நிலையில் இதனை சரி செய்யக் கோரி கிராம மக்கள் கோரிக்கை விடுத்தனர். இந்த கோரிக்கையை ஏற்றி ஏற்று ஜோலார்பேட்டை திருஆரூரான் உழவார திருப்பணி அறக்கட்டளை குழு அறுபது சிவனடியார்கள் தங்கள் உழவார பணியின் வாயிலாக மரங்களையும் முட்புதர்களையும் நீக்கி உள்ளே சென்று பூஜை செய்யும் வகையில் ஏற்பாடு செய்துள்ளனர். இந்நிலையில் இக்கோவிலுக்கு தமிழக அரசு குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்றும் பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு புதர்கள் மண்டிய சிவாலயம் இருக்குது அப்படின்னு கிட்டத்தட்ட நம்மளுக்கு நண்பர் மூலியமாக தகவல் வந்தது. அந்த தகவல் அடிப்படையில் நம்ம ஊர் மக்களை வந்து பார்த்தீங்கன்னா அலைபேசியின் மூலியமாக தொடர்பு கொண்டோம். தொடர்பு கொண்ட மெயில் வந்து கேட்டிங்கன்னா, ஆமாம் ஐயா இந்த மாதிரி இருக்குது அப்படின்ற தகவலை நம்மளுக்கு சொன்னாங்க. உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தை மீட்டெடுக்கணும் அப்படின்னு திரு ஆரூரான் உழவாரப்பணி திருக்கூட்டத்தின் சார்பாக அருளையா மூலியமாக பேசி நேரடியாக வந்து கள ஆய்வுக்கு வந்து பார்த்து, ஐயா ரொம்ப மோதமாக மோசமாக இருக்குது, இந்த சிவாலயத்தை எப்படியாவது நம்ம மீட்டெடுத்து ஊர் மக்களுக்கு கொடுக்கணும், அது ஒரு வழிபாட்டு ஸ்தலமாக மாற்றணும் அப்படின்னு முயற்சி எடுத்தோம். அதன் மூலியமாக விளிம்பு இருக்கக்கூடிய சிவாலயங்களை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கோயில்களுக்கு போகின்ற அடியார்கள் பொதுமக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆலயங்களையும் எடுத்து புனரமைப்பு செய்யணும் அப்படின்னு நாங்கள் தாழ்மையாக வேண்டுகோள் வைக்கிறேன்.
சத்திய.